வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
தாவேக்காவினுடைய அந்த கூட்ட நெரிசல் அடுத்தடுத்து நீதிமன்றங்களில் வழக்குகளாக பதிவாகி மிகப்பெரிய அளவுக்கான ஸ்ட்ரக்சர்ஸ், இது ஒரு கட்சியா, ஒரு தலைவருக்குரிய பண்பு இதுதானா அப்படின்னு விஜயை நோக்கியும் கேட்டிருக்கிறார்கள். பல டைரக்ஷன்ஸ் போயிருக்கிறது. விஜயனுடைய கேரவனை நீங்க பறிமுதல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். எஸ்ஐடி திரு அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது லீகலி இது எதை நோக்கி போகும்னு பாக்குறீங்க சார், உங்களுடைய பார்வை ஒரு வழக்கறிஞரா?
வருத்தம் நிறைந்த ஒரு வாரம் கழிந்து விட்டது. அரசியல் ரீதியாக பரபரப்பான ஒரு வாரமும் கூட. ஒரு சனிக்கிழமை, போன சனிக்கிழமை நடந்த சம்பவங்கள். நீதிமன்றத்தை பொறுத்தவரையில சில விஷயங்கள் நீதி பரிபாலன கோட்பாடுக்கு உள்ளே இருக்கிறது, வேறு சில விஷயங்கள் அந்த கிரே ஏரியாவில் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்துக்கு இது கண்டிப்பாக செல்லும். உதாரணமாக இரண்டு பேர் அந்த பஸ்ஸில் பஸ்ஸின் முன் சக்கரத்துல டூ வீலர்ல வந்து சிக்கின மேட்டர், அதில் தான் பஸ்ஸை பறிமுதல் பண்ணணுங்கிற அந்த விஷயம் வருது. பஸ்ஸை பறிமுதல் பண்ணும்போது அது ஒரு இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டிங்க. இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டியை பறிமுதல் பண்ணுவதற்கு என்பது நிறைய சட்ட விதிகள்லாம் இருக்கு. ரெண்டு பேர் அது சம்பந்தமா எஃப்ஐஆர் போடலை, ஆனால் சூமோட்டோவா போடணும், அது ஸ்டேட்டோட கடமை, இப்படியாக நீதியரசர் சொல்றாரு. வீடியோக்களை உலகமே பார்த்ததுன்னு அவர் சொல்றாரு. ஆனால் வீடியோக்களோட உண்மைத்தன்மை உண்மையிலே தெரியாது. அந்த ரெண்டு பேரும் அடிபட்டாங்களா இல்லையா, அடிபட்டு இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும் அந்த இடத்துல, பர்டிகுலர் இடத்துல, இப்படியான பல கேள்விகள் ஒரு கிரே ஏரியாக்குள்ள விழுதுங்க. நான் அதை ஃபுல்லாக படிச்சு பார்க்கும்போது நான் அப்படிதான் உணர்ந்தேன். அந்த கிரே ஏரியா வச்சு அந்த பஸ்ஸோட வேல்யூவேஷன் எவ்வளோன்னு தெரியல, எப்படின்னாலும் பல பல கோடிகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ தனியார் ப்ராப்பர்ட்டியை அப்படி சீஸ் பண்ண முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. காலையில் ஊடகங்களை பார்த்தேன், நாமக்கல் போலீஸ் விரைகிறது சீஸ் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. சீஸ் பண்ண பிறகு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மெமோன்னு ஒரு மெமோ ஃபைல் பண்ணி சீஸ்டு ப்ராப்பர்ட்டியை கோர்ட் கஸ்டடியிலேருந்து எடுக்கலாம். சீஸ் பண்ணுவதற்கான பலதரப்பட்ட முகாந்திரங்கள் வந்து அந்த இந்த ஆணையில இல்லை. ஆணையில அவர் சொல்றது உலகமே பார்த்த வீடியோ, ரெண்டு பேரும் வந்து அடிபட்டிருக்காங்க, அடிபட்ட உடனே நீங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கணும் சூமோட்டோவா. அடிபட்டாங்களான்னு உண்மையிலே தெரியாது, அவங்க தடுமாறுவாங்க. அப்போ அது அந்த வீடியோ மட்டும் அதுல ஆதாரமா எடுத்து பஸ் ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ண முடியுமாங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். மற்றபடி நீதியரசர் தெரிவித்துள்ள பல கருத்துகள் அது சரிதான். அதாவது ஏன் வந்து நீங்க சம்பவ இடத்துல இருந்து போனீங்க, ஏன் வந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லலை, உங்க கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க, நீங்க எப்படி தலைவராக இருக்க முடியும், இந்த மாதிரி கேள்விகள். இதுவும் உச்சநீதிமன்றத்துக்கு போகும். அடிப்படையில் வந்து ரெண்டு விஷயம் கிளப் ஆகிருக்கு. ஒன்று ஆன்டிசிபேட்டரி பெயில், முன்ஜாமீன் மனு, இந்த மதுரை கோர்ட்டு பெஞ்சு. இன்னொன்று சிங்கிள் ஜட்ஜி முன்னாடி வந்த பிற மனுக்கள். அந்த மனுக்களில் ஒரு இண்டிவிஜுவல் வந்து பெட்டிஷனராக இருக்காரு, மூணு பேர் வந்து ரெஸ்பாண்டண்டாக இருக்காங்க. ரிட்டு, அப்போ ரிட் ஆஃப் மேண்டமஸ் அரேஸ் ஆகணும். அவர் ரிட் மிஸ்லேனியஸில் தான் ஆர்டர் போட்டிருக்காரு. ரிட் மிஸ்லேனியஸில் ஆர்டர் போடும்போது ஹியரிங் the opposite party அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறுமே. இம்ப்ளீடிங் அவர் யாரை சொல்லியிருக்காருன்னா கரூர் டவுன் இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அவரை இம்ப்ளீட் பண்ணி ரிட் பெட்டிஷனை ஃபர்தர் ஃபர்தராக வந்து விசாரிக்கணும் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காரு. பட் ரிட் மிஸ்லேனியஸ்ல இருக்கிற நிறைய ரிலீஃப் அல்லது அப்சர்வேஷன் அது ஒரு தரப்பை பாதிக்கும்ல, அது குறிப்பா விஜய் அவரோட தரப்பை அது பாதிக்கும்ல. அப்ப சட்டம் வந்து எப்படின்னாங்க, ஆடியோ ஆல்ட்ரம் பார்ட்ரம்னு இது சொல்லுவாங்க. எது முக்கியம் அப்படின்னா நேச்சுரல் ஜஸ்டிஸ். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜஸ்டிஸ் வேற, நேச்சுரல் ஜஸ்டிஸ் வேற. இதை நம்ம கொஞ்சம் அடிப்படையில் புரிஞ்சுக்கிடணும். நேச்சுரல் ஜஸ்டிஸ்னா இயற்கை நீதி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜஸ்டிஸ் நிர்வாக நீதி. நிர்வாக நீதி வந்து ரூல்ஸுக்கு ரூல் மாறும். நம்ம நிறைய ரூல் போட்டிருப்போம், இதே இன்னொரு மாநிலத்தில் ரூல் கூட இல்லாமல் இருக்கலாம், அது மாறும். இப்போ உதாரணமாக ஒரு திருவண்ணாமலையில் ஒரு ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு இளவயது பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் காவல்துறையால். அவங்களுக்கு இழப்பீடு இழப்பீடு கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஏழு புள்ளி சொச்ச லட்சம் ரூபாய் இழப்பீடு கவர்மெண்ட் ஆர்டர். ஆனால் அந்த கவர்மெண்ட் ஆர்டர்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருந்தால் அரசு வேலை கொடுக்கணுன்றாங்க. அப்போ பாலியல் வன்கொடுமை என்பது அது பெரிய குற்றம். ஆனா அந்த குற்றத்துக்கான ரிலீஃபு ஒன்று டேமேஜஸ், நஷ்ட ஈடு அரசு கொடுக்கறது இழப்பீடு. அதே அரசு வந்து ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவராக இருந்தால் அப்படிங்கிற ஒரு இதை போட்டு அரசு வேலைன்னு சொல்லுது. இதுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து நம்மளோட ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ல இடம் இருக்கணும். எனக்கு எக்ஸாக்டா தெரியாது. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜஸ்டிஸ் மாறுபடுங்கிற அந்த பாயிண்டை காட்டுறதுக்காக சொல்ல வரேன். நிர்வாக நீதி என்பது மாறுபாடுகளுக்கு உட்பட்டது. இயற்கை நீதி மாறவே மாறாதுங்க. எல்லாருக்கும் ஒண்ணுதான், உலகம் பூரா இயற்கை நீதி ஒண்ணு. இயற்கை நீதியோட முக்கியமான அம்சம் என்னன்னா, எந்த விதமான ஒரு முடிவுக்கும் வருவதற்கு முன்பு அதர் சைடை கேட்கணுங்கிறது தான், மாற்று தரப்போட கருத்தை கேட்கணும். நிறைய நேரங்கள்ல நாங்களே கோர்ட்ல வந்து எங்களை கேட்கவே இல்லைங்கன்னு சொல்லியே வந்து அந்த கேஸை உடச்செறிஞ்சிருக்கோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மேட்டர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இந்த இடத்துல போயிருங்க. ஏன்னா what ever it is வந்து ஒரு ரிஜிஸ்டர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டியோட தலைவர், அவரோட ரெப்புடேஷன் வந்து இதுல இந்த தீர்ப்பை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கு அது வந்து ரொம்ப அது டேமேஜ் ஆயிருமே. அப்புறம் பார்ட்டி ப்ராப்பர்ட்டி சீஸ், அது பார்ட்டி பேரில் வச்சிருக்காங்களா அது என்னன்னு நமக்கு தெரியாது. பஸ் வந்து இண்டிவிஜுவல் பேர்ல இருக்கா, விஜய் பேர்ல இருக்கா, இல்லை ட்ரஸ்ட் பேர்ல இருக்கா, பார்ட்டி பேர்ல இருக்கா தெரியாது. ஆனா விஜய் பஸ்ல இருக்கிற வீடியோ அது வந்து கிரைம் சீன் வீடியோ, அது கொடுக்கணும். ப்ராப்பர்ட்டி சீஸ் பண்றதா வீடியோவை சீஸ் பண்றதாங்கிறது கேள்விங்க. வீடியோ சீஸ் பண்ணணும், வீடியோ கொடுக்கணும். அது ஏன்னா அது வந்து ஒரு சான்றாவணம், நாளை கோர்ட்டுக்கு போக வேண்டிய மேட்டர். அதை கொடுக்க மாட்டேன்னு ஆதவ் அர்ஜுன் வந்து அதை ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. அவர் அந்த சம்மன் வாங்கின உடனே அதை கொடுத்துருக்கணும். அது அவரோட தவறு, பெரிய தவறு. ஏன்னா கொடுக்கலன்னா நாளைக்கு என்ன ஆகும்னா அதை எரேஸ் பண்ணிட்டாங்க, மாடிஃபை பண்ணிட்டாங்கிற குற்றச்சாட்டு வரும். ஸோ கையோட கொடுத்துருக்க வேண்டியது ரொம்ப சட்ட கட்டாயம். இப்படி இதுல வந்து பல குற்றச்சாட்டுகள் சரியா வருது, சில குற்றச்சாட்டுகள் வேகா இருக்கு, சில தெளிவுரைகள் நீதி தெளிவுரைகளும் வேகா இருக்கு, சில தெளிவுரைகள் ஹார்ஷா இருக்கு. இப்படி ஒரு மிக்சட் பேக்கா இருக்கு. அதுக்காக நான் இதை சொல்ல வரேன்.
நான் ஏறத்தாழ இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு நான்கு ஐந்து தீர்ப்புகள் அல்லது உத்தரவுகள் வந்துருச்சு. எல்லாமும் வெவ்வேறு விதமான விஷயங்களை பேசுறாங்க அப்படின்னும் போது ஓவரால் அது ஒரு கலெக்டிவான ஒரு தெளிவுரை தேவைப்படுதுங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இதுல வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்படிங்கறது தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப ப்ரிலிமினரி ஸ்டேஜ்ல தான் இருக்கு அப்படின்னு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏபி டிஸ்மிஸ் ஆச்சுன்னா அடுத்து கைது பண்றதுக்கு தடை இல்லைங்கிறது தான் அர்த்தமா சார்? இதற்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் அப்பியர் ஆறதை தவிர வேற வழி இல்லையா? எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக ஏபி ஏபி வந்து ஒரு கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிருச்சுன்னா கைது பண்றது தடை இல்லை. பொதுவாக வந்துங்க ஏபி லாங்கா விசாரிக்கணும் அப்படின்னா நீதிமன்றம் என்ன சொல்லும்னா அது வரைக்கும் வந்து கொயர்சிவ் மெஷர் எடுக்காதேன்னு சொல்லும். இது வந்து அப்படி இல்லை, விசாரிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஆர்டரை போட்டாச்சு. ஸோ இன்னி ஆஸ் ஆன் டேட் வந்து no petition is pending before the honourable court, petition dismissed. அப்படின்னா கைது பண்ணலாம். போலீஸுக்கு வந்து பச்சை கொடி அப்படி நம்ம எடுத்த எடுத்துக்கிடலாம். ரெண்டு பேரையும் கைது பண்ணுவதற்கு தமிழ்நாடு போலீஸுக்கு நீதிமன்றம் பச்சை கொடி காட்டிவிட்டது. இப்போ ஏபி ஒரு அரசியல்வாதி போகணுமாங்கிறதுல எனக்கு டிஃப்ரெண்ட் கொஸ்டின் இருக்குங்க. இதே ஜெயலலிதா அம்மா வழக்குல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கலைஞர் ஆட்சி வந்துருச்சு. அவங்க வந்து கைது பண்ணுவாங்கன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம களப்பத்திரிகையாளராக இருக்கும்போது நமக்கு பல சோர்சஸ் இருக்கும் இல்லையா. ஸோ மேடம் ரெண்டு நாள் கழிச்சு கைதுங்கிறது உறுதியாக தெரியுது, நீங்க வேணா ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டுக்குங்க அப்படின்னு நானே தான் சஜஸ்ட் பண்ணேன். ஆனா அவங்க என்ன, நான் என்ன நினைச்சேன்னா, சரி அவங்க வந்து ஒரு ஒரு ஹைஃபை லைஃப்ல இருந்து வராங்க, சினிமா பர்சன், அஞ்சு வருஷம் முதலமைச்சர், லேடி, அப்போ ஆன்டிசிபேட்டரி பெயில் போட தான் அவங்க விரும்புவாங்களோன்னு நானா நினைச்சுக்கிட்டேன். ஆனா அவங்க விரும்பலைங்க, மறுத்துட்டாங்க. அது எதுக்குங்க, எத்தனை எல்லாமோ பார்த்துட்டேன், எதெல்லாமோ பார்த்துட்டேன், இதையும் பார்த்துடுறேன். அவங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. கலைஞரே கூட நினைச்சிருப்பாரு, இவங்க வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டு வாங்கிடுவாங்க அப்படின்னு அவரே கூட நினைச்சிருப்பாரு. வாங்கினா வாங்கிட்டு போட்டுன்னு கூட நினைச்சிருப்பாரு. அரசியலே மாறிடுச்சுங்க. அதுல கைது பண்ணி அதுக்கு பிறகு வந்து ஜெயிலுக்கு போய் தொடர்ந்து வாய்தாக்களுக்கு வரும்போதெல்லாம் அதிமுக வழக்கறிஞர்கள் அங்க கோர்ட்டுக்கு முன்னாடி இருந்து ஒரு பெரிய இம்பாக்ட் மாதிரி அது கிரியேட் ஆயிடுச்சு. ரொம்ப அனுதாபத்தையும் உருவாக்கிடுச்சு. என்னங்க ஒரு லேடி இவ்வளவு தூரம் வந்து தொந்தரவு பண்றாங்க அப்படிங்கிற அனுதாபத்தை உருவாக்கிடுச்சு. இது வந்து அரசியல் தவறா மாறிடும். கைது பண்ணுவதற்கு அரசு தயங்குவதற்கு காரணம், ஸ்டாலின் அரசு தயங்குவதற்கு காரணம் பழைய கலைஞர் அரசு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது என்னோட சந்தேகம். இன்ஃபேக்ட் ஒரு ஒன்றரை வருஷத்துல கடைசியில பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அப்கோர்ஸ் அது கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு ஒரு முக்கிய காரணம். ஆனா முப்பது சீட்டு திமுக அரசு, திமுக தமாக கூட்டணி வந்து முப்பது சீட்டு இழந்துருச்சு. அரசியல்வாதி வந்து எப்பவுமே லாப நஷ்ட கணக்கு சீட்டு கணக்கு போடாமலாம் அரசியல் இயங்க முடியாதுங்க. அப்போ இது இந்த சம்பவம் நடந்த உடனேயே வந்து விஜய் பேர்ல எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம், இவங்க வந்து கைது பண்ணியிருக்கலாம், எதுனாலும் செஞ்சிருக்கலாம். அரசு அதை விரும்பல. இப்போ ஈவன் நம்ம புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல் குமாருக்குமே ஒரு வாரம் கேப் கொடுத்த மாதிரி தான் இது. ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டு வாங்கிட்டுட்டோம்னு நினைச்சிருக்காங்க கவர்மெண்ட். ஆனா ஆன்டிசிபேட்டரி பெயில் கோர்ட்டு கொடுக்கல. எனக்கு கூட சர்ப்ரைஸா தான் இருந்தது. என்னன்னா இப்பெல்லாம் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில்லாம் கொடுத்துட்றாங்க. அந்த ஆஃபன் சுப்ரீம் கோர்ட் சொல்ற விஷயம்தான், bail is the rule, jail is the எக்ஸப்ஷனுங்கிறது தான். விசாரணையை துரிதமா முடிங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப ஆன்டிசிபேட்டரி பெயிலை அக்செப்ட் பண்ணிட்டு மூணு மாசத்துக்குள்ள விசாரணையை முடிக்கணுங்கிற உத்தரவு அது இன்னமும் கூட ஒரு உசிதமான உத்தரவா இருந்திருக்குமோன்னு நான் நினைச்சேங்க. என்னோட பார்வையில அப்படிதான் நான் நினைச்சேன் ஒரு வழக்கறிஞரா. பட்டு கோர்ட் வேற மாதிரி நினைச்சிருக்கோம். அது ஒரு அமர்வு, ரெண்டு ஜட்ஜஸ், சீனியர் ஜட்ஜஸ், அவங்க வந்து இல்லை ஆன்டிசிபேட் பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய சமுதாயத்தோட மனசாட்சியை உலுக்குகிற விஷயமா மாறிடுச்சு, ரொம்ப ரொம்ப துயர சம்பவமா மாறிடுச்சு. அப்போ கண்டிப்பாக வந்து அரெஸ்ட் பண்ணணும், அதுக்குண்டான ப்ராசஸ் பனிஷ்மெண்ட்டை அவங்க அனுபவிக்கணும். ப்ராசஸ் பனிஷ்மெண்ட் தான், அதுக்கு பிறகு அவங்க பெயிலில் வர போறாங்க, அதை அனுபவிக்கணும்னு கூட கோர்ட் நினைச்சிருக்கலாம். நமக்கு அது தெரியாது. ஆனா இப்போ புஸ்ஸி ஆனந்தோ இல்லை நிர்மல் குமாரோ அவங்க மூவ்மெண்ட்ஸை வந்து இவங்க ஏற்கனவே செல்போன் பல விஷயங்கள்ல அவங்க தெரிஞ்சவங்க எல்லாம் விசாரிச்சு கொஞ்சம் ஜீரோ பண்ணியிருப்பாங்க. அடிப்படையிலங்க இதுல முக்கியமான தவறு என்னன்னா, இந்த விஐபி வரும்போது ஒரு இடத்துல நின்று பேச அனுமதி வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, ஜீரோ பாயிண்ட்னு சொல்லுவாங்க அதை.
இப்போ இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் இடத்துல நம்ம பேச அனுமதி, கோஆர்டினேட்ஸ் அங்கே இருக்கும். இப்போ அங்கே வந்து ரொம்ப கூட்டம் கூடிருச்சு, வண்டி வந்து உள்ள தள்ளிக்கிட்டு வரும்போது ரொம்ப சிரமம், வண்டியை அங்கே ஓட்டிட்டு வரும்போதுன்னு போலீஸ் ஃபீல் பண்ணும்போது அவங்க ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, நீங்க முந்தியே நிறுத்திடுங்க, ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் முந்தியே வண்டியை நிறுத்தி அங்கேயே பேசிருங்கன்னு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஒன்றும் மேடையெல்லாம் கிடையாது, வண்டி மேல இருக்கிற மேடையில் தான் அவர் பேச போறாரு. ஸோ அது ஒரு மொபைல் பிளாட்ஃபார்ம் மாதிரி தான். அந்த ரிக்வஸ்ட் வச்சது யார்கிட்ட, வச்சதை மறுத்தது அது புஸ்ஸி ஆனந்தா அப்படின்னா அது பெரிய சீரியஸ் குற்றமா மாறும். அதுக்கு போலீஸ் கிட்ட என்ன ரெக்கார்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது, அது இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும், அடுத்தடுத்த விசாரணைகள்ல தான். விஜய் பேர்லயும் குற்றச்சாட்டு வரும். என்னன்னா இந்த ரிக்வஸ்ட் வச்ச பிறகு அவர் மீறினாரு, பாயிண்ட் ஆஃப் அட்ராக்ஷனை மாத்தினாரு. Zero point point of attraction நம்ம பிரிக்கணும் இல்லைங்களா? ஒரு இரநூறு மீட்டர் முன்னாடி பேசியிருந்தாருன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை காவல்துறை வைக்கும். இப்ப காவல்துறையோட ரோல் வந்து மாறிடுச்சு. இப்ப கவு கரூர் டவுன் இன்ஸ்பெக்டர், சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் இதுல இம்ப்ளீட் ஆகி உள்ள வராரு. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் வந்து அவர் இப்போ ஐஓ கிடையாது. ஐஓ வந்து இப்போ வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர், எஸ்ஐடியோட ஆஃபீஸர் தான் அஸ்ராகருக்கு. அவருக்கு ரெண்டு பேர் வந்து உதவிக்கு போட்டிருக்காங்க, ஒரு ரெண்டு பேருமே லேடிஸு. அப்போ இவர் வந்து கரூர் இன்ஸ்பெக்டர் ஐஓ ஐஓ ரோலுக்கு பதிலாக அவரே ஐஓல இருந்து மாத்தி அப்புறம் ஒரு டிஒஎஸ்பி கொண்டு வந்துட்டாங்க. ஐஓ ரோலுக்கு பதிலாக அவர் வந்து இப்போ அசிஸ்டிங் ரோலுக்கு தான் போயாகணும், வேற வழி கிடையாது. அவர்கிட்ட இருக்க டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அவர் கொடுத்துருவாரு. எஃப்ஐஆர் என்ன ஆகும், இதுதான் கேள்வி. எஃப்ஐஆர் வந்து எஸ்ஐடியோட ஆஃபீஸர் என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம். அந்த எஃப்ஐஆர் வச்சுட்டு கூடுதலாக ஒரு எஃப்ஐஆர் போடலாம். இல்லை இப்போ சமீபத்தில் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல எல்லாம் பார்த்தோம், ஃப்ரெஷ் எஃப்ஐஆர். இப்போ சிபிஐ வந்தால் இப்போ ஃப்ரெஷ் எஃப்ஐஆர் போட்டிருக்க. அது போக ஜட்ஜு வந்து அது ஒரு அருமையான ஜ ஜட்ஜ்மெண்ட். அவரோட லிபர்ட்டியில அவருக்கு தேவையான ஃபோர்ஸ் அவர் எடுத்துக்கிடலாம், அஸ்ராகருக்கு எடுத்துக்கிடலாம்னு அதில் கிளீனா இருக்குங்க, மென்ஷன் ஆகி இருக்கு. அது வந்து ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட்டோட ஒரு நல்ல பகுதின்னு நான் நினைச்சேன். ஸோ அப்போ அவர் எடுப்பார், தடை அறிவியல் நிபுணர்களை அவர் உள்ள எடுத்துக்கிடலாம். இப்போ இதுல வந்து ஒரு க்ரௌடை பத்தி நிறைய ஸ்டடீஸ் இருக்கு, எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. வெறுமனே வந்து வீடியோ காட்சிகளை வச்சு மட்டும் நம்ம பேச முடியாது, எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து இத்தனை பேர் தான் இருக்கணும்னு கணக்கு இருக்கு. இந்த இத்தனை பேர் வந்து ஒரு மணி நேரம் ஒரு ஸ்கொயர் மீட்டர்ல நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அவங்களோட ஆக்சிஜன் எவ்வளோ அவங்க க வெளிக்காத்தை சுவாசிப்பாங்க, அவங்களே எட்டு மணி நேரம் இருந்தாங்கன்னா எவ்வளோ வெளிக்காத்தை சுவாசிக்க முடியும், எவ்வளோ ஆக்சிஜன் குறையும், இயற்கையாகவே வந்து அதுல பெரிய அளவுக்கான மூச்சு திணறல் ஏற்படும். ஏன்னா அது வந்து ஒரு வீடியோவில் கிளியரா தெரியுதுங்க. விஜய் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு நேரா எழுத்த எழுத்தாப்புல வந்து ஒருத்தர் மயங்கி விழுந்து அவருக்கு வந்து இது கொடுக்குறாங்க, செயற்கை முறையில அவர் சுவாசம் ஊட்ட முயற்சி செய்யறாங்க. அது நடந்துகிட்டே இருக்கு. பயங்கரமா செஸ்ட் பம்பிங் பார்த்தோம் அது. அப்போ அவன் வந்து எந்த இதுவுமே இல்லாம ஆக்சிஜன் இல்லாத ஒரே ஜன நெரிசல் காரணமா ஆக்சிஜன் இல்லாம மயங்கி விழுந்துட்டான். அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும், உயிர் போயிருந்திருக்கும்.
இப்ப இதெல்லாம் வந்து எக்ஸ்பர்ட் மருத்துவத்துறை அறிஞர்கள் அவங்க தான் இதை பத்தி பேசவே முடியும். அவங்க அவங்களோட ஒப்பீனியன் தான் கடைசியில் கோர்ட்ல நிற்கும். இவங்க எல்லாரையும் வந்து இப்போ வந்து எஸ்ஐடியோட ஸ்பெஷல் ஆஃபீஸர் அதை அவங்க எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்கள டீமுக்குள்ள சேர்ப்பாரு. அது ஒரு ப்ராசஸ்ங்க. எவ்வளவுதான் அர்ஜி பண்ணாலும் அதுக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணணும். சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ் ஃப்ரீயா இருக்கணும், அவங்க ஏதாவது லீவ்ல இருக்கக்கூடாது. அறிஞர் மருத்துவ நிபுணர்கள் இந்த மாதிரியான கிரௌடு பற்றிய பெரிய பெரிய தெளிந்த நல்லறிவு உடையவர்கள் அவங்க ஃப்ரீயா இருக்கணும்ல. அவங்க லீவ்ல ஊருக்கு போயிருப்பாங்க. அப்போ இந்த டீமை செட் பண்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்குங்க. Forty eight hours to seventy two hours ஆகும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகுதான் அவர் எஃப்ஐஆர் போடுவாரோ அப்படிங்கிறது என்னோட பார்வை. ஏன்னா இப்போ ரெண்டாவது எஃப்ஐஆர் போடும்போது அதில் லூப் ஹோல் விட முடியாது. ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல லூப் ஹோல் இருக்குங்க. நீங்க விஜய் சேர்க்கல, விஜய் சேர்க்கல அப்படின்னா ஜீரோ பாயிண்ட்டுக்கு வரல, அவர் வந்து லேட்டா வந்தாரு, அதனாலதான் க்ரௌட் இப்படி ஆச்சு, இதை ப்ரூவ் பண்ணவே முடியாது. அவர் ஆளைய சேர்க்காம நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? அவர் பேர்ல எப்படி குற்றம் வைப்பீங்க? ஸோ எஃப்ஐஆர்ல விஜய் பேரை சேர்க்கணும். கவர்மெண்ட் ஏதோ ஒரு இடத்துல தயங்கிடுச்சு சேர்க்கறதுக்கு. இப்போ புதுசா சேர்க்கும் போது அந்த குறையை நிவர்த்தி பண்ணுவாங்க. நிவர்த்தி பண்ணும்போது இவ்வளவு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனை வாங்கிட்டு தான் சேர்ப்பாங்க. ஏன்னா புது எஃப்ஐஆர் வந்து ரொம்ப டீட்டெயில்டா இருக்கணும் நியாயமா. பழைய எஃப்ஐஆர்ல இருக்க மேட்டரை அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? இந்த நம்ம ஹைகோர்ட் தீர்ப்பையும் அதில் இன்கார்பரேட், ஹைகோர்ட்டோட உத்தரவையும் டபிள்யூஎம்பி உத்தரவையும் நீங்க இன்கார்பரேட் பண்ண வேண்டியது வரும். ஸோ it's a process. வேகமாக நடக்கும்னு தெரியாது. ஆனால் நிறைய செய்திகள் வந்து வேகமாக போடுறாங்க. அவன் வண்டி கிளம்பிருச்சு, இந்த புடிச்சிட்டு போக போறாங்க, அவர் விஜயோட பஸ்ஸை வந்து இனிமேல் வந்து கேம்பெயினுக்கு பயன்படுத்த முடியாது, அவர் ரூட் பஸ்ஸாக தான் விட போறாரு, அவர் கரூருக்கு வந்து விஜய் போவதற்கு ஏற்பாடுகள் தயார், இருபது பேர் கொண்ட குழுவை அமைத்தார். இது எல்லாமே செய்தியாக தான் இருக்கே தவிர ஆதாரபூர்வமா எதுவும் இல்லை. இது எல்லாமே இன்னும் ஒரு இரண்டு நாள் அல்லது அடுத்தடுத்த சில நாட்கள்ல தெரிய வருங்கிறது என்னோட பார்வை, வழக்கறிஞரா என்னோட பார்வை. இதுல இருந்து ஒரு பெரிய எஸ்ஓபி போட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுங்க. நம்பர் ஒன்னு, இவ்வளவு ஒரு கிரௌடடான பிளேஸ்ல யாரா இருந்தாலுமே போடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கரூர்ல நண்பர்கள்ட்ட கேட்டேன், உழவர் சந்தை பாசிபிளே கிடையாதுங்க, ரவுண்டானாவும் பாசிபிளே கிடையாது, இதுவே ரொம்ப சிரமமா இருந்தது. ஈவன் எடப்பாடி பழனிசாமி வரும்போதே சிரமமா தாங்க இருந்தது. கடைக்காரங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, பொது சொத்து டேமேஜ் ஆகுறது போக தனியார் சொத்து டேமேஜ் ஆகுது. இப்ப இப்பவுமே ஒரு நாலு கடையை வந்து சர்க்கிள் பண்ணிட்டாங்களாம். அங்க அதுக்குள்ள ஒரு வாரத்துக்கு இன்னும் வியாபாரம் கிடையாது. யாருக்குன்னா ஒரு வாரம் வியாபாரம் போச்சு, இன்னொரு ஒரு வாரம் எல்லாமே தீபாவளி டைமு, ஒரு முக்கியமான வியாபாரம் ஆகக்கூடிய நாள், ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அவன் எவ்வளவு பாதிக்கப்படுவான் யோசிச்சு பாருங்க. என்ன அவனுக்கு என்ன இழப்பீடு தரும்? ஒரு ஐம்பதாயிரமே வைங்களேன், ஒரு லட்சமே வைங்களேன், எப்படி இழப்பீடு என்ன தர முடியும்? அப்ப யாரோ ஒருத்தர் கூட்டம் போட வராங்கிறதுக்கு நான் வந்து ஒரு மாசம் என்னோட வியாபாரத்தை விடணும்னு எதிர்பார்க்கிறது வேற வழி இல்லை. ஏன்னா கிரைம் சீனு. இப்ப இனி வந்து எஸ்ஐடி வந்து விசாரிக்கிற வரைக்கும் அதை அப்படியே தான் வச்சிருக்க முடியும்.
தெருவை கிளீன் பண்ண முடியல. ஒரு சில பகுதியை கிளீன் பண்ணிட்டாங்க போல இருக்கு, ஒரு சில பகுதிகள் அப்படியே தான் இருக்கு போல இருக்கு. அப்ப எவ்வளவு தூரம் ஜனங்களுக்கு இடைஞ்சல். விஜய் இப்ப அவரு கட்சியை ப்ரொமோட் பண்றதுக்கு நம்ம இது வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம்னு நினைக்கிறீங்க? நூறு கோடி இருக்குன்றாங்க. அதாவது அவரோட திருச்சி கூட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு பொது சொத்து டேமேஜ், பிரைவேட் சொத்து டேமேஜ், முதலமைச்சர் மற்றவங்க எல்லாம் வந்துட்டு போற செலவு, இழப்பீடு கொடுத்த நம்ம பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுத்த செலவு, அதுவே ஒரு ஃபோர் குரோஸ் ஆடு வருது. இன்னும் ஏற்படக்கூடிய வழக்கு செலவு, இப்படி விஜய் வந்து அவரோட கட்சியை வளர்க்கறதுக்கு பொதுமக்கள் வரி பணம் நூறு கோடி ரூபா போச்சுங்க. இது எந்த ஊர் நியாயங்க? நம்ம ஊர்ல தாங்க இதெல்லாம் நடக்கும். என்ன முட்டாள்தனமான ஏற்பாடு இப்படி சொல்றவங்க இருக்காங்க. சரி, இதை வந்துங்க ஊருக்குள்ளையில ஒரு கூட்டம் போடுதா அது விஜய் செலவு. அப்போ ஒரு கூட்டத்துக்கே அவருக்கு பல கோடி செலவாகும். அவர் அதை அவாய்ட் பண்றதுக்கு எங்க ஊர்ல வந்து நான் வாழ்ற பகுதியில மைக்கை வச்சு பேசினா என்ன அர்த்தம்? சரி, நான் வந்து அமைதியான வாழ்க்கை வாழ்றேங்க. என் பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகணும், ராத்திரி எட்டு மணி ஆனால் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு கூலியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்கிறவன். நீங்க என்னைக்கா ஒரு நாள் எங்க ஊருக்கு வந்து உங்க கட்சி வளர்க்கணும்னு சொல்லி இப்ப என் வாழ்க்கையை நீங்க கெடுத்துட்டீங்கல்ல. இறந்து போனவங்க அது பெரிய நஷ்டம், இப்ப நான் தொடர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் எனக்கும் பெரிய நஷ்டம். இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் எதை நோக்கி போகுது? இப்போ நம்ம வந்து வருங்காலத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணுங்கிறத நோக்கி போகுது. முன்னாடியெல்லாம் வந்துங்க எங்க வேணாலும் கூட்டம் போடலாம். ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முந்தி போக போக பல பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகுதான் நம்ம பாயிண்ட்டை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சோம். ஒரு ஊர்ல இந்த இடத்துல தாங்க நீங்க கூட்டம் போட முடியும் அப்படின்னு. இப்போ அதுவும் தவறு. ஏன்னா எல்லா ஊரும் டெவலப் ஆயிருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஊரு இப்ப இல்லை. ஜன நெருக்கடி ஆயிடுச்சு, கடைகள் பெருகி போச்சு, போக்குவரத்து பெருகி போச்சு, எல்லா இடத்துலையும் வீடை கட்டி வச்சிருக்கோம். அப்போ அரசியல் தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணவே யாரா இருந்தாலும் இடம் இல்லை, ஊருக்குள்ள இடம் இல்லை, இதான் உண்மை. அப்போ நீங்க பிரச்சாரம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமான இடத்துல தான் நீங்க போட முடியும். காமராஜர் ஒரு வீடியோ ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குங்க, அவர் பேசுறாரு. அப்போ அந்த காலகட்டத்துல, ஏ நான் உன்னைய ஆத்து மண்ணில் தானப்பா கூட்டம் போட சொன்னேன், நீ என்ன ஊருக்கு நடுவுல மேடையை போட்டு வச்சிருக்க, திட்டுறாரு. ஏன் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வந்துரும்லன்றாரு. எத்தனை வருஷத்துக்கு முந்தைய? ஒரு அறுபது வருஷத்துக்கு முந்தி. என்னப்பா நீ அறுபது அடி உயர கம்பத்துல ஏறிட்டு நிக்கிற, உன்னை யார் ஏற சொன்னா, நீ கீழே விழுந்து அடிவிட்டா காமராஜர் வந்தான் இவன் விழுந்தான் செத்தான்லாம் சொல்லுவாங்க ஜனங்கன்னு சொல்றாருங்க. பழைய வீடியோ சர்க்குலேட் ஆகுது. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அதான் உண்மை, நிஜம். உனக்கு ஜனங்க பேர்ல உண்மையிலே அக்கறை இருந்தா நீ வந்து மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியா போறேன், நான் ஜனநாயகன்னு நீ சொன்னேன்னா உண்மையிலே நீ கூட்டம் போட வேண்டிய இடம் எது அப்படின்னா ஊருக்கு வெளியில.
அந்த காமராஜரை கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு அவர் நினைவு நாளை கூட அனுசரிக்க முடியாத நிலையில கட்சி இருக்குங்கிறது யதார்த்தம்.
உன் பேர்ல இருக்கு. அப்ப உன் பேர்ல உண்மையாவே ஆர்வம் இருக்கு, நம்ம தலைவர் என்ன சொல்ல போறாருன்னு நான் கேட்கணும்னு நினைச்சா அவன் போக போறான், அவ்வளவுதானே. நாங்க அப்படித்தானே சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். இப்ப கா டூ வீலர்ல போக போறான். இதே ஜனங்கள், இதே இளைஞர்கள், பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்க இளைஞர்கள் டூ வீலர்ல ஒரு பத்து கிலோமீட்டர் போய் பேச்சை கேட்டு போறான். அதுக்கு உனக்கு வந்து வலிமை இல்லை, துப்புக்கட்டத்தனமா தெரியுது இல்ல உங்களுக்கு. அப்போ உயர் நீதிமன்றத்தோட எல்லா தீர்ப்புகளும் இதை நோக்கி போகுதுங்கிறத எனக்கு ஒரு மகிழ்ச்சி. சரி, இனிமேல் இந்த தொல்லை இருக்கக்கூடாது. நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. ஆனா இதன் மூலமாக நம்ம எதிர்காலத்துல இருக்கிற ஒரு பெரிய தலைமுறையை காப்பாத்துறோம், இல்ல நிகழ்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள காப்பாத்துறோம். இப்படி நம்ம அதை பார்க்கலாம்.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.